Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் தமிழக அரசின் செயலற்ற தன்மையை கண்டித்து மதுரை புதூர் பேருந்து நிலையம் பகுதியில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். எவ்வளவு மணி நேரமாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை மாநகர் மாவட்டம் சார்பில் மதுரை புதூர் நிலையம் பகுதியில் அந்த மகளிர் அணி சார்பில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கக்கூடிய அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்போது அந்த நடைபெற்று வருகிறது. புதூர் பேருந்து நிலையம் அந்த பகுதியில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கோவையில் வந்து மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இந்த விவகாரத்தில் தமிழக அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும், அதே போன்று பெண்களுக்கான அந்த பாதுகாப்பை வந்து தமிழக அரசு உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும், இனிவரும் நாட்களிலாவது இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என தமிழக அரசுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அந்த மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் வந்து கண்டன கோஷங்களை எழுப்பி தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் ஒரு 500க்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மதுரை மாநகர் மாவட்ட அந்த தலைவராக இருக்கக்கூடிய மாரி சக்கரவர்த்தி, அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய சிவலிங்கம் அவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மற்றும் மாவட்ட உள்ளிட்ட பல்வேறு அந்த அணிகளைச் சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்த மாநில நிர்வாகியா இருக்கக்கூடிய மகா சுசீந்திரன் உள்ளிட்டவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்று தற்போது தமிழக அரசுக்கு எதிராக இந்த கண்டன கோஷங்கள் என்பது எழுப்பி இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எழுப்பியதை தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அந்த தமிழக அரசிற்கு எதிராக இந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை கண்டிக்கும் வகையில் அந்த அவர் உரையாற்ற இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.